ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to Lakshmi kitchen recipe. நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, சாரிங்க, எந்த ரெசிபி நம்ம இன்னைக்கு பார்க்க போறதில்ல. நம்ம வந்து ரெசிபி செய்யறதுக்கான மசாலா தூள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நான் அதனால தான் ரிலாக்ஸாக வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கேன். சமைக்கணும்னா எழுந்திரிச்சு ஓடி ஓடி அதை தான் எடுத்துகிட்டு இருப்பேன். நம்ம இன்னைக்கு சமைக்கலாம் போகிறதில்ல. ரொம்ப சூப்பரான, இப்போ நான் எங்கள் வீட்டில் வைக்கிற மீன் குழம்பு, அப்புறம் வந்து காரக்குழம்பு, அதாவது எல்லா குழம்புமே, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, அதாவது எல்லா குழம்புக்குமே போடுற மாதிரி சாம்பார், பொரியல், இது இல்லாமல் நம்மக்கிட்ட இப்போ இந்த ஒரு மசாலா மட்டுமே வச்சு நம்ம எல்லா குழம்புமே ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கான மசாலா தூள் தான் நம்ம வந்து இன்றைக்கி அரைக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். அதுக்கு முந்தி என்னோட வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த மசாலா தூள் பற்றி நம்ம ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் பேசிடலாம்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்கேன்.
இப்போ எல்லாரும் ஒரு ஒரு மெத்தடில் வந்து மசாலா தூள் அரைப்பாங்க. இப்போ எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி அரைக்கிறோமோ அந்த குழம்பு தூள் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இதே மெத்தடில் அரைச்சி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் வைக்கிற குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். நாங்கள் அந்த மசாலா தூள் வச்சு தான் எல்லாமே செய்வோம். இப்போ நான்வெஜ் ப்ரிப்பரேஷன்னா அதுக்கு வேறு மாதிரி நான் மசாலா அரைப்பேன். அந்த மசாலா தூள் வந்து நான் வேறு ப்ரிப்பரேஷனில் நான் போடுறேன். அந்த மசாலாவும் வந்துட்டே இருக்குது. நான் அதுவும் ரெடி பண்ணுறதுக்காக வேண்டி வச்சுருக்கேன்.
ஆஹா
இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த மசாலா தூளுக்கு தேவையான பொருள் நம்ம பார்க்கலாம். அதாவது குழம்பு மிளகாய்த்தூள். இப்போது தேவையான பொருள் என்னன்னு பார்த்தலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த குண்டு மிளகாய் வாங்கியிருக்கேன். உங்களோட விருப்பம்தான். ஏன்னா சில பேருக்கு வந்து இந்த குண்டு மிளகாய் வந்து காரம்னு நினைப்பீங்க. அது வந்து அப்படி யோசிக்கிறவங்களுக்கு நீங்கள் நீட்டு மிளகாய் கூட வாங்கிக்கலாம். காரம் வந்து ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒவ்வொரு விதமாக சேஞ்ச் படும். இப்போ வந்து நம்ம இப்போ எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் நார்மலாகவே காரம் வந்து ஜாஸ்தி சாப்பிடுவோம். அதுக்காக வேண்டி நான் இந்த மிளகா வாங்கியிருக்கேன். இப்போ மிளகா நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்னா ஒரு 400 கிராம் வந்து நான் மிளகா வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து தனியாக வந்து இங்கே பாருங்கள், நான் ஒரு 2 பாத்திரத்தில் கொட்டி வச்சுருக்கேன். இது ரெண்டும் சேர்த்து 1 கிலோ தனியா. இப்போது இதில் வந்து ஒரு 50 கிராம் வந்து சோம்பு வச்சுருக்கோம். பெரிய பெருஞ்சீரகம் சொல்லுவாங்கல்ல, அந்த சீரகம். இது வந்து சாரி மிளகு வந்து 100 கிராம் நம்ம போட்டிருக்கோம். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரே விஷயம்தான், காரம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த மிளகையும் வந்து மிளகும் மிளகாவும் வந்து நீங்கள் கம்மியாக கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இதில் 100 கிராம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு 100 கிராம் நீங்கள் அதிகம்னு நினச்சிங்கன்னா 50 கிராம் கூட ஆட் பண்ணி செய்யலாம். ஆனால் நாங்கள் வந்து எப்பவுமே மிளகு வந்து நிறைய சேர்த்துப்போம். அதுக்காக வேண்டி நாங்கள் வந்து ஒரு 100 கிராம் மிளகு வச்சுருக்கோம்.
ஆஹா.
அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம மஞ்சக்கிழங்கு மசாலா தூள்னா மஞ்சக்கிழங்கு இல்லைன்னா எப்படிங்க, அந்த மாதிரி தான் நம்ம அந்த ஒரு கலருக்காகவும் மிளகாத்தூள் வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கிறதுக்காக வேண்டியும் கலருக்காக மட்டும் இல்லை, மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறது வந்து எல்லா விதத்துலையுமே ஹெல்த்தி. அதுக்காக வேண்டி நம்ம மஞ்சள் தூள் மஞ்சக்கிழங்கு வந்து இது வந்து பெரிய ஆன்டிபயோட்டிக் இது. இதனால வந்து நான் வந்து ஒரு 150 கிராம், அதாவது 150 கிராம் வந்து நான் மஞ்சக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதில் வந்து 50 கிராம் வந்து சீரகம், கடலைப்பருப்பு வந்து ஒரு 40 கிராம் வச்சுருக்கேன். ரொம்ப இல்லை, கம்மியான அளவு தான். அதே மாதிரி துவரம் பருப்பு இதுவும் ஒரு அதே அளவு தான். இது வந்து அரிசி, இதுவும் வந்து ஒரே அளவு தான். நீங்கள் நிறைய பேர் அரிசி சேர்க்க மாட்டாங்க. நீங்கள் அரிசி சேர்த்து நீங்கள் மசாலா தூள் அரைச்சி சேர்த்து பாருங்க. அதுக்கப்புறம் அதோட டேஸ்ட் வந்து நம்ம சொல்லவே முடியாது, சாப்பிட்றவங்களுக்கு தான் தெரியும். பார்க்க போகிறோன்னா இங்கே பாருங்க கடுகு. இப்போ நம்ம நார்மலாகவே நம்ம குழம்பு பொரியல் எல்லாத்துக்குமே வந்து கடுகு இல்லைன்னா நம்ம செய்யவே மாட்டோம். இந்த கடுகு இல்லைன்னா எப்படி மசாலா தூள், அதனால வந்து ஒரு 20 கிராம் வந்து கடுகு எடுத்திருக்கோம். நம்ம ஆல்ரெடி தாளிப்போம், ஆனால் வந்து இந்த கடுகோட ஃப்ளேவர் வந்து மசாலா தூளில் இறங்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக வேண்டி தான் நம்ம வந்து அது சேர்க்குறோம். இதே அளவு தான் வெந்தயமும் நான் சொன்ன மாதிரி தான். இப்போ வந்து வெந்தயம் வந்து குழம்புல நம்ம வந்து ஒரு 20 கிராம் தான் சேர்க்க போகிறோம். நம்ம தேவைன்னா வந்து தாளிச்சுக்கிறதோ இல்லை தனியாக போட்டுக்கிறதோ போட்டுக்கலாம். நம்ம வந்து இதில் 20 கிராம் வந்து வெந்தயம் வச்சுருக்கோம். இன்னும் ஸ்பெஷல் வந்து இங்கே பாருங்க, நல்லா ஒரு பவுல் நிறையா நான் கருவேப்பிலை வந்து நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி இதை எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து எங்கள் குழம்போட டேஸ்ட்டு, அந்த மசாலாவோட வாடையும் இதுதான். மீன் குழம்பு இதுலலாம் வந்து நார்மலாகவே கருவேப்பிலை வாடைன்னா சொல்லவே வேண்டியில்லை. அதுலேயும் இவ்வளவு சேர்த்து அரைக்கும் போது குழம்பு தூள் வந்து பயங்கர டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக வேண்டி தான் நம்ம இவ்வளவு சேர்க்குறோம். இதுதான் வந்து எங்கள் வீட்டு குழம்போட சீக்ரெட் வந்து இந்த கருவேப்பிலை, இது இவ்வளோ மசாலா தான். இப்போ பாருங்க, நீங்கள் பார்த்துட்டீங்க, இவ்வளோதான் எங்கள் வீட்டு குழம்போட மசாலா பொருட்கள் இவ்வளோதான். நம்ம வந்து இதை வந்து ஒரு இப்போ வந்து கிளைமேட் வந்து கொஞ்சம் வெயில் ரொம்ப இல்லை, அதுக்காக வேண்டி கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நாள் மட்டும் நல்லா காய வச்சுட்டு, காய வைக்காமல் எடுத்துகிட்டு போனால் மிஷின்கார் கத்துவார். அதனால் வந்து காயலன்னு சொல்லிட்டு அவர் வேற திட்டுவார். அதுக்காக வந்து நல்லா காய வச்சுட்டு நம்ம வந்து மிஷினில் போயிட்டு கொடுத்து நல்லா சூப்பராக அரைச்சிட்டு வந்து அதை வச்சு ஒரு குழம்பு ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து நல்லா வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம 2 நாள் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரொம்ப சூப்பராக மிளகாத்தூள் இப்போ எங்கள் வீட்டிலே ரெடி பண்ண மிளகாத்தூள் இதுதான். இந்த மசாலா வச்சு தான் நம்ம வீட்டில் இப்போ மீன் குழம்பு எல்லா குழம்புக்குமே நான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்துக்கும் இந்த ஒரே மசாலா பொரியல் கிரியல் எல்லாத்துக்குமே இதே போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். காரமும் அவ்வளோவா இருக்காது. நம்ம தனியாக ரொம்ப காரம் வேணும்னா வந்து நம்ம தனியாக தனி மிளகாத்தூள் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஆனால் இது எல்லாத்துக்குமே சேர்த்து செய்யலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் இதே அளவோட மசாலா பொருள்லாம் வாங்கிட்டு நல்லா காய வச்சு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. 6 மாதம் கூட ஆனாலும் கெட்டே போகாது, அப்படியே நம்ம வச்சுக்கலாம். ஆனால் நம்ம கடையில் வாங்கிட்டு வர தூள்லாம் சீக்கிரமாகவே வண்டு வந்துடும். ஆனால் இதில் நம்ம வண்டெல்லாம் வரவே வராது. ஏன்னா நம்ம மஞ்சள் கிழங்குலாம் ரொம்ப சூப்பராக இதிலே காய வச்சு அரைச்சிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மசாலா தூள் அரைச்சி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். ஓகே, இன்னொரு நல்ல மசாலாவோட நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.